அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வியாழக்கிழமையோடு கிருத்திகை வருது. திருச்செந்தூர் முருகனை நினைத்து சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் வியாழக்கிழமையோடு இந்த கிருத்திகை வருகிறது. குபேர கிருத்திகையாக இருக்கிறது. மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இந்த கிருத்திகை அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். முருகனை வழிபட்டால் கண்டிப்பாக கந்தன் இருக்கையில் கவலை எதற்கு அப்படிங்கிற வாக்கியத்திற்கு இணங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். கிருத்திகை அன்று கண்டிப்பாக வேல் வச்சு நீங்க வழிபாடு செய்வது ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க வேல் வச்சிருக்கிறீங்க வீட்டுல அப்படின்னா ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை அன்று கண்டிப்பா நீங்க வேலுக்கு அபிஷேகம் செய்து ரொம்ப எளிமையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநீரு, இது மாதிரி எளிமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்துவிட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா வேல் மாறல் பாராயணம் செய்து ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், உங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தொழில்ல வியாபாரத்துல வந்து வளர்ச்சிகள் அதிகரிக்கும். தொழில் இன்னைக்கு ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க ரெண்டு மூணு தொழில் செய்யற அளவுக்கு உங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் ஏற்படும். அதுவும் நாளைய தினத்துல வரக்கூடிய வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த கிருத்திகை வந்து முதல்ல வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள், குரு பகவானுக்கு உகந்த நாள். அப்ப திருச்செந்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோடு தான் முருகன் இருப்பார். நான் அதை ஏற்கனவே அதனுடைய வரலாறு சொல்லி இருக்கிறேன். முருகப்பெருமான் சூரபத்மனை வந்து வீழ்த்துவதற்காக குரு பகவான் கிட்ட ஆலோசனை கேட்டதாகவும் அதன் வழியாகவே குரு பகவானுக்கும் அங்க சந்நிதி அமைத்து முருகப்பெருமானுக்கு என்னென்ன வழிபாடுகள் செய்கிறார்களோ அது அனைத்துமே குரு பகவானுக்கும் வழிபாடு செய்வாங்க. திருச்செந்தூர் பொதுவாக நாம புதன்கிழமையில நாம கிளம்பி இரவு வியாழக்கிழமையில நீங்க முருகப்பெருமானை தலி தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் தொழில் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க திருச்செந்தூருக்கு வந்து இந்த வியாழக்கிழமை அன்று போவது மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமானோட அருளோடு சேர்த்து குரு பகவானினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்க வீட்டுல திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய படம் இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்ல நான் எங்களுக்கு சும்மா ஒரு முருகப்பெருமான் படம் வச்சிருக்கிறோமா அப்படின்னாலும் சரி, திருச்செந்தூர் முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான மந்திரத்தை நீங்க சொல்லணும். என்ன மந்திரம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்காக சொல்றேன். இத காலை நேரத்துல செய்யணுமா மாலை நேரத்துல செய்யணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். இது மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். நான் காலையில எல்லாம் எழுந்திருக்க முடியாதுமா, ரொம்ப குளிருது, நாங்க வந்துட்டு கொஞ்சம் லேட்டா தான் எழுந்திருப்போம், இல்ல மாலையில இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ உங்க வீட்டுல எந்த முருகப்பெருமானினுடைய படம் இருந்தாலும் சரிங்க, அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த செவ்வரளி பூக்கள். அதுல அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால்ல தேன் கலந்து வைக்கலாம், இல்ல தேன் திணை கலந்து வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாயாசம் செய்து வைக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ உங்களால என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுக்கோங்க. நான் ரொம்ப எளிமையா சொல்றேன். ஒரு டம்ளர் பால்ல ஏலக்காய் தேன் கலந்து நீங்க வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது எல்லாராலையும் ஆல்மோஸ்ட் செய்ய முடியும் இல்லைங்களா? வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக இது உங்களால முடியும். அந்த ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுட்டு நெய் தீபமாக ஏத்திக்கோங்க. இந்த கிருத்திகை அன்று நாம ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து நீங்க வெற்றிலை வச்சு தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா வெற்றிலையே இல்லாமல் வெறுமன ஆறு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு ஏத்திக்கோங்க. ஏன்னா இந்த கிருத்திகைங்கிறது கார்த்திகை பெண்களை நினைவூட்டும் வகையில அவருக்கு இந்த கிருத்திகை அன்று நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். ஆறு கார்த்திகை பெண்கள் அவரை வளர்த்தார்கள். அந்த ஆறு முருகப்பெருமானையும் ஒருவனாக்கி ஆறு தலைகளுடன் பனிரெண்டு கைகளுடன் ஆறுமுக பெருமானாக அவர் அவதரித்தார். அதனால ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில நாம முருகப்பெருமானுக்கு தீபம் ஏத்தணும் அப்படின்னா அந்த தீபத்தை ஏத்தி நாம என்ன நினைச்சு முருகன் கிட்ட வழிபாடு செய்யறோமோ அது கண்டிப்பா நடக்கும். அந்த தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணணும், இல்லைன்னா நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாக.
ஓம் I'm cream வேல் காக்க சுவாக, ஓம் I'm cream வேல் காக்க சுவாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் நீங்க பாராயணம் பண்ணிட்டு முருகப்பெருமான் கிட்ட மறுபடியும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் இல்ல உங்க வாழ்க்கையில நடக்காத காரியங்கள், ஒரு சிலருக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கட்டுறதுக்காக நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு எதற்கு நீங்க முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியை வெற்றியாக்க கூடியது தான் இந்த வழிபாடும் இந்த மந்திரமும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த கிருத்திகை அன்று தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வேல்கொண்டு சூரபத்மனை வந்து அழித்தார். அப்ப அன்றைய தினம் நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணுவது இன்னுமுமே கூடுதலான நம்மளுக்கு பலனை தரக்கூடியது. அதே மாதிரி நாளைய தினத்துல உங்களுக்கு தசமி ஏகாதசி ரெண்டுமே நம்மளுக்கு வந்துருது. அப்போ நீங்க காலையில குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சுக்கு பவுடர் இருக்கும். சுக்கு நீங்க நாங்க பவுடரெல்லாம் இல்லம்மா எங்கிட்ட முழுசாதான் இருக்குதுன்னா அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. சும்மா அம்மியில வச்சு நாலு நசுக்கு நசுக்குனீங்கனாலே அது பவுடர் ஆயிரும். அதை வந்து நீங்க கொஞ்சமா கலந்து நீங்க குளிக்கக்கூடிய பக்கெட்ல, அது சுடு தண்ணியா இருந்தாலும் சரி பச்சை தண்ணியா இருந்தாலும் சரி, அதுல கலந்து நீங்க குளிச்சிருங்க. அப்ப என்ன பண்ணும்னா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையும் மன தெளிவையும் ஒரு லட்சுமி கடாட்சத்தையும் அது கொடுக்கும். அதனால காலையில நாளை காலையில நீங்க குளிக்கும் பொழுது இந்த சுக்கு பவுடரை வந்து நீங்க கலந்து குளிச்சுட்டு அதற்கப்புறமாக நீங்க வந்துட்டு உங்க பூஜை அறையில ஆறு தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை கிழக்கு பக்கமாக இல்ல மேற்கு பக்க சாரி வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கட்டாயம் முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து நீங்க கேட்டதை அவர் கொடுப்பார். நிச்சயம் நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள், கேட்டது கிடைக்கும். நீங்க கவலையே பட வேண்டாம். கந்தனை வழிபாடு செய்யுங்க. கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு கை நிறைய செல்வங்களை வாரி வழங்குவார். இந்த த இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.